ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to K J cooking and vlog. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நீங்கள் வந்து ஒரு சூப்பரான வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. ஆக்சுவலி நான் இப்போ வந்து ஏர்போர்ட்டுக்கு போயிட்டுருக்கோம். ஏர்போர்ட்டில் இருந்துட்டு ட்ரிவாண்ட்ரம் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டுக்கு தான். எங்கள் வீட்டில் எல்லாருமே ஒவ்வொருத்தராக வர ஆரம்பிச்சிட்டாங்க. இன்றைக்கி ஹஸ்பண்ட் வந்தாங்க. இனி நாளைக்கு வந்து ஃபஸ்ட்டு டாட்டர் வந்துடுவாங்க. சரியா, கிறிஸ்மஸ் வந்து சூப்பராக வீட்டில் வந்து எல்லாருமே சேர்ந்து என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஒவ்வொருத்தராக வர ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் இன்றைக்கும் ஏர்போர்ட் போனோம், நாளைக்கும் ஏர்போர்ட் போனோம். இன்றைக்கி அதனால் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு பண்ணலை. பட்டு சூப்பராக வந்து இன்றைக்கி பிரியாணி பண்ணியிருக்கேன், சிக்கன் பிரியாணி. எப்படி பண்ணினேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு ஒரு லைக் போட்டுருங்க. அதே போல் ஃபஸ்ட்டாக வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போடுற எல்லா வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நான் போடுற எல்லா லென்த்தி வீடியோவும் ஷார்ட்ஸ் வீடியோவும் பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி மத்தியானம் சூப்பராக சிக்கன் பிரியாணி செய்துட்டு ஒரு பிடி பிடிக்க போகிறோம். அப்படியே வெளியில் வந்து பாவங்களுக்கும் கொடுக்கணும் அஞ்சு சாப்பாடு. ஸோ அதையும் சேர்த்து செய்திடலாம். நான் எப்படி செய்கிறேன்னு சொல்லிட்டு வீடியோ பாருங்கள், சரியா? ஸ்கிப் பண்ணாதீங்க. நம்ம இப்போ வந்து பிரியாணி செய்ய ஆரம்பிக்கலாம். பாருங்க, சூப்பராக வந்து சிக்கன் பிரியாணி வந்து கறி அடுப்பில் தான் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு கொஞ்சம் வந்து சன்ஃப்ளவர் ஆயில் ஊற்றிட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை இதெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து பெரிய வெங்காயம் போட்டேன். பெரிய வெங்காயம் பாருங்கள், இது மாதிரி பொன்னிறமாட்டு வதங்கியிருக்கு. பாருங்கள், இது மாதிரி வதங்கியிருக்கு. வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து சில்லி பவுடர் போட்டிருக்கேன். சரியா, அந்த சில்லி பவுடரை வந்து கொஞ்சம் நல்லா வெந்துட்டு இப்போ நம்ம இதில் வந்து மல்லி இலை, புதினா இலை, பச்சை மிளகாய் இவ்வளோத்தையும் சேர்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். இந்த அப்படியே வதக்கிட்டுருவோம். அடுத்தது கொஞ்சம் புதினா இலை. புதினா இலை எல்லாம் போடல, இங்கே கொஞ்சம் இருக்குது. இது வந்து லாஸ்ட் நமக்கு போடணும், அதனால கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து அப்படியே வதக்கிட்டுருவோம். இதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா மல்லி இலை போட்டுருவோம். மல்லி இலையும் இங்கே கொஞ்சம் இருக்குது, லாஸ்ட்டு போடுறதுக்கு.
முகம் தெரியணுமா?
ஆமாம், தெரியட்டும். ஒன்றும் இல்லை. பாருங்கள், மல்லி இலை புதினா இலையெல்லாம் போட்டாச்சு. நம்ம இதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுறேன்.
போட்டுட்டு அப்படியே நம்ம வந்து இஞ்சி பூண்டு இஞ்சி பூண்டு போட்டிருக்கோம் இல்லை, அதில் உள்ள பச்சை வாசனை போனதுக்கு அப்புறமா வந்து தக்காளி பழம் சேர்த்துடலாம். கறி அடுப்பில் தீ வந்து பயங்கரமாக போயிட்டே இருக்குது. அதனால் பாருங்கள், டக்கு டக்குன்னு எல்லாமே குக் ஆயிடும். இதே இது கேஸில் வச்சேன்னா இன்னைக்கு ஃபுல்லாக ஆகும் ஒரு பிரியாணி கிண்டது. இது வந்து கறி அடுப்பு, அதனால செம்மையாக அழகாக எல்லாம் குக் ஆகிட்டே இருக்குது. இந்த நேரத்தில் வந்து தக்காளி பழம் சேர்த்துறேன். ஒரு நாலு தக்காளி பழம். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா வெங்காயம் வந்து நல்ல பொன்னிறமாக ஆயிட்டு தீனால. நம்ம ஸ்டவ்வில் எல்லாம் வச்சோன்னா இந்த அளவுக்கு ஆகாது. இப்போ வந்து தக்காளி பழத்தில் வந்து போட்டாச்சு பார்த்தீங்களா. கொஞ்சம் உப்பு போடலாம். என்னென்னா வந்து நமக்கு வந்து ஏற்கனவே சிக்கனில் வந்து கொஞ்சம் சில்லி பவுடர், அப்புறம் வந்து தயிர், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு விரைவி வச்சுருக்கேன். உப்பும் போட்டு விரைவி வச்சுருக்கேன். அதனால் இது இந்த இப்போ நம்ம ரைஸுக்கு ஏற்ற மாதிரி சால்ட்டு போட்டால் போதும். கம்மியாக தான் போடணும் சால்ட்டு. அப்புறம் பார்த்துட்டு நமக்கு வேணால் போட்டுக்கலாம். இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு பண்ணலை. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு பண்ண டைம் இல்லை. ஏன்னா நான் ஏர்போர்ட் போயிருந்தேன். ஸோ அதனால் வந்து வரதுக்கு வந்து லெவன் தேர்ட்டிக்கு மேலே ஆகிட்டு வீட்டுக்கு வரும்போது. அதுக்கு பிறகு தான் எல்லாம் கட் பண்ணிவிட்டு பிரியாணி பண்ணுறேன். பிரியாணி கூட என்னை வெளியில் ஆட்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும். ஸோ அதுக்கு தான் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். அவசர அவசரமாக ஒன் ஓ கிளாக்குக்கு முன்னாடி எனக்கு பிரியாணி செய்து கொடுக்கணும். இப்போவுமே டுவெல் தேர்ட்டிக்கு தான் ஆயாச்சு. ஏன்னா ரைஸே போட தொடங்கலை. ஆக்சுவலி எல்லாமே வந்து நமக்கு வந்து பாருங்கள் குக் ஆகிட்டு. ஸோ நம்ம இப்போ வந்து சிக்கன் போட்டுடலாம். சிக்கன் இது வந்து ரெண்டரை கிலோ முழு கோழி தான் வாங்கினேன். ரெண்டரை கிலோ சைஸு கோழி. இது வாங்கி மசாலா எல்லாம் போட்டுட்டேன். முதல்ல சொல்லிட்டேன் மசாலா என்ன போட்டேன்ட்டு. அது இப்போ வந்து நம்ம இதை தட்டிடலாம். நம்ம இப்போ வந்து எல்லாத்தையும் சூப்பராக கிண்டி விட்டுறலாம். சிக்கன் வந்து நல்லா வேகட்டும். இங்கே பாருங்கள் லெக் பீஸை பாருங்களா, லெக் பீஸ் பிரியாணி கிண்டிட்டு இருக்கேன். இங்கே பாருங்கள், கொஞ்சம் காசுக்கெல்லாம் ஆட்கள் வந்திருக்காங்க. நான் அந்த ஆளை காட்டி தரேன் உங்களுக்கு.
இதுங்க நான் வரேன் பைசா எடுத்து.
ஆட்டையா
ஐயா
நான் எப்போங்க தெரியப்பட்ட ஆள் தான், தெரியாதப்பட்ட ஆள் இல்லை.
இந்த அதில் இருந்து சாப்பிடுவோம்.
ஆமாம்.
இப்போ நம்ம வந்து மூடியை திறந்து பார்க்கலாம். இங்கே பாருங்கள், சிக்கன் வந்து சூப்பராக வந்துட்டே இருக்குது. இங்கே பாருங்களேன், சூப்பராக சிக்கன் வந்துட்டே இருக்குது. ஒரு கிண்டு கிண்டி விட்டுடலாம், இல்லைன்னா அடி பத்திரும். அதனால் கிண்டிடுவோம். ஒரு கிண்டு கிண்டி விட்டுருவோம். பாருங்க பீஸ் எல்லாம் பாருங்களேன், செம்மையாக இருக்குது.
இது பார்த்தீங்கன்னா ரொம்ப இலை போட்டேன் வாசனைக்கு. சூப்பராக அந்த வாசனை, ரொம்ப இலைக்கு வாசனை செம்ம ஃப்ளேவர் நல்லா இருக்கும். கொஞ்சமாக தயிர் சேர்த்துடலாம். நம்ம ஏற்கனவே சிக்கனில் நம்ம வந்து தயிர் போட்டிருக்கோம், அதனால் இதில் கம்மியாக தயிர் போட்டால் போதும்.
மணி
அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்ருவோம் நம்ம எல்லாத்தையும். இங்கே பாருங்கள், சூப்பராக கிரேவியெல்லாம் நிறைய வந்திருக்கு. நம்ம வந்து தயிர் இதெல்லாம் சேர்த்தோம் பார்த்தீங்களா, அதனால தான் இவ்வளோ கிரேவி மாதிரி நமக்கு தெரியுது. இனி ரைஸ் எல்லாம் சேர்க்கும்போது நமக்கு சூப்பராக கரெக்டாக இருக்கும், பர்ஃபெக்டாக இருக்கும். இந்த இப்போ நம்ம வந்து சால்ட்டு சரியாக இருக்கோ பார்க்கலாம். சால்ட்டு கரெக்டாக இருக்கும். ரைஸ் போடும்போது சரியாக தான் இருக்கும். சரியா, நம்ம இதில் தண்ணி ஊற்றிடுவோம். தண்ணி பார்த்தீங்கன்னா மூணு கப்பு ஜீரக சம்பா அரிசி மூணு கப்பு எடுத்தேன். அதுக்கு வந்து நாலரை கப்பு தண்ணி சேர்க்குறேன். சரியா, நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம அப்படியே மூடி போட்டுடலாம். இனி இந்த தண்ணி கொதிச்ச பிறகு தான் நம்ம வந்து ரைஸ் போடணும். சரியா, நான் அதனால அப்படியே மூடி போட்டு வச்சிருவோம். பூஸ்வா, இங்கே பாருங்க எட்டி பார்க்குது. பூஸ்வா பூஸ்வா, வா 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 வா. பாருங்களேன் வருது பூனை. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, செம்மையாக கொதிச்சாச்சு. இங்கே பாருங்க, ரெண்டு பேரை குக் பண்ணும்போது பக்கத்துலேயே மூணு பேரும் வந்து நிற்பாங்க, போகவே மாட்டாங்க. இங்கே பாருங்க, இதை விட்டு விரட்டினாலும் போக மாட்டாங்க. பார்த்தீங்களா, சூப்பராக வந்து கொதிச்சாச்சு. நம்ம வந்து ரைஸ் போட்டுடலாம். இந்த நேரத்தில் ஒரு கலக்கு கலக்கிட்டு அப்படியே நம்ம ரைஸ் போட்டுருவோம். இதில் ரைஸ் போடுறது முன்னாடி ஒரு பாதி எலுமிச்சம்பழத்தை பிழிஞ்சு ஊற்றலாம். அப்போ தான் நல்ல டேஸ்ட்டு கிடைக்கும். அதுக்காக பாருங்கள், பாதி லெமன் ஊற்றிடலாம். அப்படியே கலக்கி விட்ருவோம். இப்போ ரைஸ் போட்டுடலாம். நம்ம ஏற்கனவே ரெண்டு மூணு தண்ணி வாஷ் பண்ணி தான் வச்சுருக்கேன் இது ரைஸ். இந்த பக்கம் நிற்க டேஞ்சர், ட்ரெஸ்ஸில் வந்து தீ பட்டுனா அவ்வளோதான்.
சைடில் தான் நிற்கணும். அடுப்பில் தீ வைக்கும்போது சைடில் தான் நிற்கணும். இப்படி நேராக நின்னோன்னா நம்ம ட்ரெஸ்ஸில் எல்லாம் சம்டைம் வந்து தீ வந்து பட்டுரும். அதனால் சைடில் இதே மாதிரி அரிசி இது பாச போடும்போது சைடில் தான் நிற்கணும். அரிசி போட்டாச்சு. இனி ஒரு கலக்கு கலக்கி வச்சிருவோம். ஏன்னா எல்லாம் ஈவனாக எல்லா இடம் வரணும் பார்த்தீங்களா. சிக்கன் வந்து ஈவனாக எல்லா இடம் பறந்துருக்கிறதுக்காக ரைஸை போட்டுட்டு ஒரு கலக்கு கலக்கிட்டு அப்படியே நம்ம வந்து மூடி வச்சிடலாம். அவ்வளோதான். ரைஸ் வந்து செம்மையாக ரெடி ஆகிட்டு இங்கே பாருங்களேன், அழகாக வெந்து சூப்பராக மேலே வந்துட்டு. இந்த நெல் நம்ம வந்து தம் போட வேண்டியதுதான். நம்ம அதுக்கு முன்னாடி நம்ம வந்து உப்பெல்லாமே நான் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டேன். உப்பெல்லாம் கரெக்டாக தான் இருக்குது. நம்ம மிச்சம் வச்சுருக்கிற புதினா இலை இருக்குல்ல, புதினா இலை அப்புறம் வந்து மல்லி இலை எல்லாத்தையும் இதுக்கு மேலே வந்து அப்படியே போட்டுக்கலாம். போட்டுட்டு அப்படியே பரத்தி வச்சிட வேண்டியதான். வச்சுட்டு சூப்பராக தம் போட்டுடலாம். இங்கே ஒரு சூப்பராக ஒரு கல் எடுத்து வச்சாச்சு. அப்படியே இருக்கட்டும். இங்கே தீயை வந்து கம்மியாக தான் வச்சுருக்கேன். தீ வந்து கனல் மாத்திரம்தான் இருக்குது, இதில் வேறு தீயெல்லாம் வைக்கல. இந்த கனல்லே சூப்பராக பிரியாணி நமக்கு ரெடி ஆயிரும். ஒரு பத்து நிமிஷம் இப்படியே வச்சா போதும். அதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம பார்சல் பண்ணிடலாம். பிரியாணி பாருங்கள், சூப்பராக வந்துட்டு இங்கே பாருங்களேன், அழகாக வெந்திருக்கு. ஆனால் கொஞ்சம் கூட தம் போட்டு வச்சிருக்கலாம், டைம் இல்லை எனக்கு, அதனால் நான் டக்குன்னு எடுத்துட்டேன். ஆனால் ரைஸ் எல்லாம் பாருங்கள் செம்மையாக வெந்திருக்கு. இங்கே பாருங்களேன், ரைஸ் எல்லாம் செம்மையாக வெந்திருக்கு பார்த்தீங்களா. பீஸ் பாருங்கள். சிக்கன் பிரியாணி இது மாதிரி நீங்கள் செய்து பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறமா நான் வீட்டுக்கு வந்துட்டு சாப்பிடும்போது டேஸ்ட்டு பார்த்துட்டு எப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் சொல்கிறேன். நம்ம வந்து அஞ்சு பார்சலுக்கும் எடுத்து வச்சிடலாம். கொஞ்சம் கொஞ்சம் பிரியாணினா எடுத்து வச்சாச்சு பாத்திரத்தில். இப்போ இந்த பாத்திரத்தில் நம்ம எடுத்து வச்சிடலாம். இது மாதிரி தான் கவரில் எல்லாத்தையும் போட்டு கொடுக்குறது எல்லா வாரமும். இது மாதிரி தனித்தனியாக கவரில் போட்டு கேக்கு, பிஸ்கட்டு, அப்புறம் வந்து தயிர் பச்சடி போட்டு ஒரு தண்ணி, ஒரு வாட்டர், இவ்வளோ தான் ஒரு பார்சலுக்கு. இப்படி தான் ஒரு பார்சல் கொடுப்பேன். இதே மாதிரி அஞ்சு பார்சலையும் எடுத்துருவேன்.
பார்சல் எல்லாம் எடுத்தாச்சு. இது புரோட்டா, காலையில் வாங்கின புரோட்டா அப்படியே டைம் டேபிள் இருக்குது. இவங்க என்ன வந்து பாருங்களேன், மூணு பார்சல் அதே கையில் இருக்குது. அப்படியே கொண்டு கொடுக்க போகிறோம் நாங்கள். இன்றைக்கி பாருங்கள், சூப்பராக வந்து மத்தியானம் லஞ்சு என்னென்னா சிக்கன் பிரியாணி. நான் இப்போ வந்து சாப்பிட போகிறேன். சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னுட்டு டேஸ்ட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். சூப்பராக இருக்குது. இந்த ரைஸ் எல்லாம் பாருங்களேன், உதிரி உதிரியாக அழகாக வந்துருக்கு, உடையவே இல்லை. சூப்பராக ரைஸ் எல்லாம் வந்துருக்கு. சிக்கன் கூட செம்மையாக வந்திருக்குது. ரொம்பவே சூப்பராக இருக்குது, நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. இப்போ தான் வெளியிலலாம் சாப்பாடு கொடுத்துட்டு வீட்டுக்கு வந்தோம். வந்துட்டு அவங்க எல்லாம் சாப்பிட்டாங்க. அவங்களும் ஃபஸ்ட்டு சாப்பாடு கொடுத்துட்டு அதுக்கப்புறமா வீடியோ எடுக்கிறதுக்காண்டி நான் ரெண்டாவது வந்து சாப்பிட வந்து உட்காந்துருந்தேன். இது மாதிரி பண்டிகை காலங்களில் வந்து சிக்கன் பிரியாணி செய்யுங்க. இதே மெத்தட்லேயே வந்து மட்டன் பிரியாணி செய்யலாம், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சூப்பர் சூப்பரான வீடியோலாம் நான் வந்து அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கேன். பண்டிகை நாட்கள் வரதுனால சூப்பரான வீடியோலாம் உங்களுக்கு நான் போட்டுகிட்டே இருக்கேன். கண்டிப்பாக வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள். பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படியே ஒரு லைக்கும் போட்டுருங்க, சரியா? நீங்கள் லைக் போட்டிங்கன்னா நம்ம சேனலை என்கரேஜ் பண்ணுற மாதிரியே தான் எனக்கு ஃபீல் ஆகும். ஸோ அதனால் லைக் போடுங்க. அப்படியே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சரியா? இன்னைக்கு இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். இதே மாதிரி சூப்பரான சிக்கன் பிரியாணி செய்து நீங்கள் பண்டிகை நாட்களில் அசத்துங்க. பிள்ளைங்களுக்கெல்லாம் செய்து கொடுத்துட்டு சந்தோஷமாக ஹாப்பியாக கிறிஸ்துமஸ் பண்டிகையை வந்து கொண்டாடுங்க. நாளைக்கு இன்னொரு வித்தியாசமான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் டடா, பாய்.